ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாப்பா எடுக்க மேடம் உள்ள.
தூத்துக்குடியில் இன்று அதிகாலை திடீரென கனமழை வெளுத்து வாங்கியது. அதிகாலை இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் ரோடுகளில் வெள்ளம் போல் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. தெருக்கள் குளங்கள் போல மாறின. விடிந்த பிறகும் தண்ணீர் வடியவில்லை. மாநகராட்சி அலுவலகம் வெள்ளத்தில் தத்தளித்தது. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகம் முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளித்தது. குறிப்பாக மருத்துவமனை நுழைவு வாயில் பகுதி, குழந்தைகள் வார்டு பகுதி, இரத்த வங்கி, காய்ச்சல் வார்டு, மனநலப் பிரிவு, சமையலறை பகுதிகளை வெள்ளம் சூழ்ந்தது. குளம் போல் தேங்கிய நீரை கடந்து செல்ல முடியாமல் நோயாளிகள், மருத்துவமனை ஊழியர்கள் கடும் அவதி அடைந்தனர். இதேபோல் தூத்துக்குடி தென்பாகம் போலீஸ் ஸ்டேஷனை வெள்ளம் சூழ்ந்தது. போலீஸ் ஸ்டேஷன் உள்ளேயும் தண்ணீர் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. நகரின் பல இடங்கள் இன்னும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கின்றன. சாத்தான்குளம், குலசேகரப்பட்டினம், கோவில்பட்டியிலும் மழை பதிவானது.